வணக்கம் நண்பர்களே, welcome to R R Media Simply The Best. இப்போ நம்ம எங்கேருந்து கிளம்புறோன்னா, காரைக்காலில் எங்கள் சார் போஸ்டிங் கிடச்சிருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அவர் ஸ்டே பண்ணிக்க அந்த வீட்டிலேருந்து எங்கே செல்கிறோன்னா திருநள்ளார் சனீஸ்வர பகவானை தரிசிக்கிறதுக்காக நாங்கள் காலையிலேயே கிளம்பிட்டோம். இன்னும் காலையிலனா விடிய காலையில் கிளம்பணும்னு பிளான் பண்ணி ஒரு நைன் ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சு. இப்போ இங்கேருந்து கா திருநள்ளாருக்கு வந்து ஒன் ஹவர் தான் ட்ராவல் அவரோட வீட்டிலேருந்து. எனக்கு இந்த வீடு ரொம்ப பிடிச்சிருக்குங்க, ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அதே போல் சரௌண்டிங் பார்த்திங்கன்னா நல்ல இயற்கை சூழலோட நல்ல ரம்மியமாக இருக்குது. டிராஃபிக் ஜாமே இல்லை. ரொம்ப பாருங்களேன், ரோடு எவ்வளோ காலியாக இருக்குது. இங்கே பாப்புலேஷன் கம்மின்னு நினைக்கிறேன். ஆனால் இங்கே தான் எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு போஸ்டிங்கே போடுறாங்க. நம்ம இங்கேருந்து யார் யாரெல்லாம் கிளம்புறோன்னு பார்த்தீங்கன்னா, ரஷிதா, ராகுல், எங்கள் மாமனார் மாமியார், என் வீட்டுக்கார், நான். ஆனால் இந்த காரில் எல்லாருமே வளர்ந்துட்டாங்க பசங்க ரெண்டு பேருமேன்றதுனாலையும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் போயிட்டு வந்தோம். இங்கே டூ டேஸ், ஃபஸ்ட்டு டே வந்து நம்ம வந்து காரைக்கால் அம்மையாரை பார்த்தோம். செகண்ட் டே வந்து காலையில் நம்ம திருநள்ளாறு சனீஸ்வர பகவானை சனிக்கிழமையான ஒன்று நம்ம பார்த்துட்ருக்கோம். இதுதான் ஜிப்மர் ஹாஸ்பிட்டல், காரைக்காலில் இருக்கிற ஒரு பிரான்ச் ஜிப்மர் ஹாஸ்பிட்டல். இப்போ இந்த ரோடெல்லாம் பாருங்களேன், எவ்வளோ அழகாக புதுசாக போட்டால் போல் சூப்பராக இருக்குது. இதே போல் மெயின்டைன் பண்ணால் நல்லாயிருக்கும். என்னென்னா இங்கேருந்து கொஞ்சம் தூரம் போகும்போது ட்ரெயின் ட்ராக் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க, போட்டுட்ருக்காங்க. அந்த ரயில்வே ட்ராக் உள்ள இடம் மட்டும்தான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது, ஏன்னா கொஞ்சம் மேலே தூக்கி போடுறதுனாலையும் கூட. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ரோடு வந்து சூப்பராக இருக்குது. நம்ம வந்து பாண்டியிலேருந்து காரைக்காலுக்கு வர வழியில் ரோடெல்லாம் ஒரு நாலு வருஷமாகவே போட்டுக்கிட்டே தான் இருந்தாங்க. போன வருஷம் போகும்போது கூட போட்டுக்கிட்டே தான் இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் போட்டு சூப்பராக இருக்குது. சின்ன சின்ன இடங்கள் வந்து இன்னும் சிதம்பரம் கிட்டலாம் வந்து சரியாக போடலை. அதெல்லாம் போட்டாங்கன்னா வேறு லெவல். நம்மள இந்த இடத்துல இருந்து சார் கூட ஒர்க் பண்ணுற இந்த சார் வந்து திருநள்ளாறு வந்து எப்படி போய் கும்பிடணும், அது போல் அது உள்ள எவ்வளோ ஈஸியாக போக முடியும் என்றதெல்லாம் வ யார் பாண்டிச்சேரியிலேருந்து வந்தாலும் இந்த சார் தான் வந்து கூப்பிட்டுட்டு போய் காட்டுவார். நமக்கு முன்னாடி போயிட்டுருக்காரு. சரி, காரில் இடம் இல்லைன்னொன்னே அவர் பைக்கில் வந்து வாங்க என்ன ஃபாலோ பண்ணுங்கன்ட்டார். அவரை ஃபாலோ பண்ணிட்டு போகும்போது பார்த்தா இங்கே தான் பஸ்ஸு வ வண்டியெல்லாம் ஸ்டாப் பண்ணுற பிளேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துலேருந்து கோவிலுக்கு ரொம்ப தூரம் நடந்து போகிறா போல் இருக்குது. அதனால் அவர் வந்து கார் பார்க்கிங்க்கு வந்து நான் ஒரு பிளேஸ் காட்டுறேன் வாங்கட்டின்னு நேராக கூப்பிட்டுட்டு போயிட்டே இருக்கார்.
கோவில் வந்தாச்சு. கோவில் கோபுரத்தை பார்த்துட்டோம். ஆனால் ஃப்ரண்ட் சைடாக வந்து பா போய் காரை பார்க் பண்ணதுக்கு இங்கே பிளேஸ் இல்லை. ஏன்னா இன்றைக்கி சாட்டர்டேன்றனால காரு வண்டியெல்லாம் எங்கே வேணாலும் பார்க் பண்ணலான்ற போல் இருக்குது. அதனால் அவர் கோவிலோட சைடு, அதாவது லெஃப்ட் சைடில் ஒரு குளம் இருக்குது. அந்த பிளேஸில் வந்து இடம் இருக்கும், நிறுத்தலாம் நாங்கள். ஆனால் நாங்கள் பார்த்துட்டு ஐயோ நோ பார்க்கிங்னு, இல்லை இன்றைக்கி ஒன் டே வந்து இந்த ஏரியாவில் எங்கே வேணாலும் பார்க் பண்ணலாம், இங்கே வண்டியை விடுங்கன்ட்டு இது பாருங்கள் கை காட்டுற இந்த இடத்துல வண்டியை விடுங்கன்னு சூப்பரான பிளேஸ், வண்டியை விட்டாச்சு. நான் நினச்சேன் திருநள்ளாறில் குளிச்சுட்டு போகிற குளம் இதுதானோ, என்ன காலியாக இருக்குன்னு நினச்சேன். ஆனால் இது குளிக்கிற குளம் கிடையாது. குளிக்கிறதுக்கு வந்து வேறு இடம் இருக்குதான். அது வந்து இப்போ டைம் வந்து நட சாத்துற டைம் வந்துட்டு போகுது. மணி பதினொன்று ஆயிடுச்சு நாங்கள் அங்கே போகிறதுக்குள்ளேயே. அதனால் ஃபஸ்ட்டு சாமியை ஃபாஸ்ட்டாக போய் தரிசிச்சுட்டு அதுக்கப்புறமா மற்ற இடத்துக்கு போகலாம் அப்படின்ட்டு நேராக வந்துட்டோம். இங்கே வந்து ஸ்பெஷல் தரிசனத்துக்கு நூறுரூபா டிக்கெட்டு. இங்கேருந்து இந்த பாருங்கள் காலியாக இருக்குது, நூறுரூபா வந்து காலியாக இருக்குது. அதனால் கிடு கிடு கிடுகிடுன்னு போனால் திருப்பதியில் என்ன நடக்கும், ஸ்பெஷல் தரிசனத்துக்கு டிக்கெட் வாங்கினாலும் ஒரு குறிப்பிட்ட இடம் போன பிறகு ரெண்டு லைனுமே மிங்கிள் ஆகிடல. அதே போல் தான். அதுக்கப்புறம் நெரிசலில் இடித்து பிடிச்சி போய் சாமியை கும்பிட்டோம். அதுக்கப்புறமா அந்த சார் வந்து இந்த கோவிலுக்கு ரொம்ப பரிசுத்தமானவர்ன்றதுனால மறுபடியும் ஒரு செகண்ட் தரிசனம் ஒன்று ஸ்பெஷலாக வந்து அர்ச்சனைலாம் பண்ணி உள்ளே கூட்டிகிட்டு போய் பண்ணார். இருந்தாலும் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாதனால நாங்கள் ஓரமாக நின்று சாமியை நேரில் பார்த்ததே சந்தோஷம்னு கும்பிட்டுட்டு வெளியில் வந்தோம். இதுதான் வெளி மாடம். வெளி மாடத்தில் தான் வந்து விளக்கேற்றுற இடம் இருக்குது. இங்கே வந்து விளக்கு வந்து நாற்பது ரூபா, ஒம்பது விளக்கு, எள்ளு விளக்கு. இது ஏற்றுறதுக்குன்னு ஒரு பெரிய பிளேஸே வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் ஏற்றிட்டு இருக்காங்க. இதில் அழகாக படிக்கட்டு போல் ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா வரங்களே எள்ளு விளக்கு ஏற்றுறதுக்கும் குளிச்சுட்டு அவங்க இது அவங்கள போக்குறதுக்காக வர்றதுன்றதுனால மோஸ்ட்லி இது இதுக்காக தான் வராங்க இந்த கோவிலுக்கு. அதுவும் சாட்டர்டே கூட்டமாக இருக்கிறதுனால அழகாக படிக்கட்டு போல் வச்சுருக்கறனால விளக்கை ஏற்றுறதுக்கு ஈஸியாக இருக்குது. ஆனால் அனல் மயமாக இருக்குது. இதுதான் கோவிலோட மாடல். மாடலில் வந்து நம்ம மக்கள்கிட்ட வந்து நம்ம மக்கள் அதை அவ்வளோதான் சொல்ல முடியும். கொஞ்சம் சுத்தமாக இருந்தாங்கன்னா நல்லா எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணலாம். பாருங்கள் அந்த மாடல் மேலேயும் பூவெல்லாம் வச்சுருக்காங்க. சார் கூட ஒர்க் பண்ண அந்த போலீஸ் சார்கிட்ட பேசிக்கிட்டு வெளியில் வந்து நிறைய விதமான கற்கள்லாம் வச்சுருந்தாங்க. டிஸ்ட்ரி படிக்காத கற்கள்லாம் அதெல்லாம் பார்த்துட்டு இந்த இடத்துல சாருக்கு ஒரு நாலஞ்சு பேர் ஃப்ரெண்டு. ஏன்னா இந்த எலெக்ஷன் டியூட்டிக்காக போனாங்க இல்லையா, அதில் நிறைய ஃப்ரெண்டு வந்துட்டாங்க. அதில் எல்லாருமே வாங்க சார் நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம் நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம், இனிமேல் திருநள்ளாறு போகணும்னா எனக்கு கவலையே இல்லை, சார் வந்து விஐபி தரிசனம் காட்டிடுவாருன்ட்டு. சரி குளத்தை பார்த்துடலாமேன்ட்டு ஒரு ஆவலோடு போனாங்க. கண்டிப்பாக அந்த குளத்துல குளிக்க முடியாது, காலையாவது நனைச்சிட்டு மட்டும்தான் வர முடியும். ஆனால் நம்ம சாமியை பார்த்துட்டு வரதுனால காலை நனைக்கலை. பாருங்கள் சுத்தமே இல்லை. நம்ம மக்கள் ஏன் இப்படி பண்ணுறாங்க? அவங்க வந்து பாவத்தை தொலைக்க வந்துட்டு பெரிய பாவம் பண்ணிட்டு போகிற போல எனக்குள்ள ஒரு ஃபீலிங். இந்த கவர்மெண்ட் கொஞ்சம் இதை வந்து அப்பப்போ திருப்பதியோடு கம்பேர் பண்ணுறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. அங்கே வந்து சரௌண்டிங் ஃபுல்லாக அப்பப்போ சுத்தம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. வரவங்களுக்கு ஹைஜீனிக்காக இருக்கும். உள்ள கோவிலில் சாமியை தரிசிக்கிறதுக்கு ஒரு எதிர்பார்ப்பில் கூட்டம் குமிறதுனால அங்கே கண்ட்ரோல் கூட கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். வெளியில் அவ்வளோ சுத்தமாக இருக்கும். அதே சுத்தத்தை இந்த திருநள்ளாறுலேயும் பண்ணாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ரோடெல்லாம் ரொம்ப நீட்டாக சுத்தபத்தமாக அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ரோட்டை குறையே சொல்ல முடியாது. இந்த குளத்து சைடில் மட்டும்தான் கஷ்டம். சாமி கும்பிட்டாச்சு. சனிக்கிழமை இல்லாமல் மற்ற நாளில் வந்தீங்கன்னா நல்லா ஃப்ரீயாக தரிசனம் பண்ணலாம். வேண்டுதல் இருக்காங்க, சனிக்கிழமை வந்து கும்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.